பிதா, குமாரன், பரிசுத்தாவியின் பேராலே ஆமென். கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே, இந்த நாளுக்கென்று தேவன் நமக்கு உணர்த்திய இறை வார்த்தை அது எபிரேயர் ஆறாவது அதிகாரத்துல பதினைந்தாவது வசனம். அந்தபடியே அவன் பொறுமையாய் காத்திருந்து வாக்குத்தத்தம் பண்ணப்பட்டதை பெற்றான். எல்லாரும் ஒரு ஆமென் சொல்லலாமா? ஆமென். ஆம், கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே, பொறுமையாய் காத்திருந்து, பொறுமையாய் காத்திருந்து அந்தபடியே என்று சொல்லி ஆரம்பிச்சிருக்கிறது. சோ நம்ம முன்னாடி உள்ள வசனத்தை நாம் பார்க்க வேண்டும். நிச்சயமாக நான் உன்னை ஆசீர்வதிக்கவே ஆசீர்வதித்து உன்னை பெருகவே பெருக பண்ணுவேன் என்று சொல்லி சொன்னார். இது ஆபிரகாமுக்கு தேவன் தந்த வாக்குத்தத்தம். அதற்கு அவர் பொறுமையாய் காத்திருந்து, ஆபிரகாம் பொறுமையாய் காத்திருந்து வாக்குத்தத்தம் பண்ணப்பட்டதை பெற்றான். எல்லாரும் ஒரு ஆமென் சொல்லலாமா? ஆம், கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே, நமக்கு பொறுமை இருக்கிறதா? அதுவும் ஆண்டவர் தரக்கூடிய நன்மைகளை பெறுவதற்கு நம்ம பொறுமை ரொம்ப அவசியமாக இருக்கிறது. ஆண்டவர் நம்ம சோதிக்கிறார். சோதிக்கின்ற பொழுது நாம் பொறுமையோடு காத்திருக்க வேண்டும். எனக்கு எல்லாமே உடனே நான் ஜெபம் பண்ண அடுத்த செகண்ட் எனக்கு கிடைச்சிடணும்னு நம்ம ஆசைப்படுறோம். அதே போல நம்ம ஆண்டவர்கிட்ட ஒப்பு கொடுத்த அடுத்த செகண்ட் நீங்க பரிசுத்தமா மாறிடுறீங்கன்னா நீங்க எதிர்பார்க்கறது சரி. கொஞ்சம் கொஞ்சமா நான் மாறுறேங்க, ஒரே நாள்ல அவ்வளவு நான் மாறிட முடியுமா அப்படின்னு நீங்க கேள்வி கேட்கறீங்கன்னா காத்திருங்க. ஆண்டவருக்காக காத்திருந்து பெற்றுக்கொள் ஆசீர்வாதத்தை. ஆம், கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே, சைனீஸ் மூங்கில் மரம் என்று சொல்லி ஒரு மூங்கில் மரம் ஒன்று உண்டு. அந்த மூங்கில் மரத்தினுடைய விதையை நீங்க நிலத்துல ஊன்றி வைத்தீர்கள் என்று சொல்லி சொன்னால் அது எப்பொழுது வளர ஆரம்பிக்கும் என்று சொல்லி சொன்னால் ஐந்து ஆண்டுகள் ஆகுமா? எத்தனை ஆண்டுகள் ஆகுமா? ஐந்து ஆண்டுகள். ஒரு விதையை பூமிக்குள்ளாக ஊன்றி வைக்கின்ற பொழுது அது வளர்வதற்கு ஐந்து ஆண்டுகள் ஆகுமா? ஐந்து ஆண்டுகளும் அதற்கு தண்ணி ஊற்ற வேண்டும், உரங்கள் போட வேண்டும், அதற்கு தேவையான எல்லா விதமான காரியங்களை நாம் பார்க்க வேண்டும். ஐந்து ஆண்டுகள் கழித்து தான் அந்த விவசாயி லேசா அது துளிர் விடுகிறதை பார்க்க முடியுமா? அப்படி என்னங்க அதுல பெரிய அதிசயம் இருக்கு? அஞ்சு வருஷம் அந்த மரத்துக்காக நாம் காத்திருக்க வேண்டுமா என்று சொல்லி நீங்க யோசித்தீர்கள் என்று சொன்னால், அதுக்கப்புறம் ஆறே வாரத்துல சிக்ஸ் வீக்ஸ் தொண்ணூறு அடி உயரத்துக்கு மேலாக வளருமா? எவ்வளவு ஆச்சரியம் பாருங்களேன். ஐந்து ஆண்டுகள் வளர்ச்சி இல்லாம அது உள்ளாக இருக்கிறது என்று சொல்லி நாம் யோசிச்சுக்கிட்டு இருக்கிறோம். ஆனால் அது ஐந்து ஆண்டுகளும் பூமிக்கு அடியிலே தன்னுடைய வேர்களை அது என்ன செய்யுமா? ஸ்ட்ராங் பண்ணுமா. கீழே வேர்களை பரப்பி அந்த ஆறே வாரத்துல, ஆறு வாரம் எத்தனை நாள் தெரியுமா? ஆறு வாரங்கிறது ஆறேல நாற்பத்தி ரெண்டு, நாற்பத்தி ரெண்டு நாட்களில தொண்ணூறு அடி உயரத்துல வளர்ந்துருமா. சர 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 ஒவ்வொரு பிராக்ஷன் ஆஃப் செகண்ட் வளர்ச்சி.
அது போலத்தான் கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே, நாமும் பொறுமையோடு காத்திருக்கின்ற பொழுது, எத்தனை வருஷம் ஆனாலும் பொறுமையோட காத்திருங்க. அந்த காத்திருப்பு உங்களை ஆண்டவர் பலப்படுத்தி கொண்டே இருப்பார். பூலோகத்துல பலப்படுத்தி நீங்க தயாரான உடனே அசூர வேகத்துல உங்களுடைய வளர்ச்சி இருக்கும். பிராக்ஷன் ஆஃப் செகண்ட்ல நீங்க வளர்ந்து கொண்டே இருப்பீங்க. உங்களுடைய வளர்ச்சியை யாராலும் தடுக்க முடியாது. கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே, விசுவாசிக்கிறீங்களா? இந்த விசுவாசத்தோடு தைரியமாக காத்திருங்க. நான் கர்த்தருக்காக பொறுமையோடு காத்திருந்தேன். எப்படி ஆபிரகாம் அந்த வாக்குத்தத்தமான வார்த்தைக்கு பொறுமையோடு காத்திருந்தாரோ அது போல நீங்களும் பொறுமையோடு காத்திருக்க அழைக்கப்படுகிறீர்கள். வாங்க ஜெபம் செய்யலாமா? நேசிக்கின்ற அன்பு தகப்பனே இயேசப்பா, அந்த நாளுக்காக நன்றி செலுத்துகிறோம். ஆண்டவரே, நாங்களும் பொறுமையோடு காத்திருக்க வேண்டும். உம்முடைய வாக்குத்தத்தமான வார்த்தைகளை நாங்கள் சுதந்திரித்துக் கொள்வதற்கு நாங்கள் பொறுமையோடு காத்திருக்க வேண்டும் என்று சொல்லி எங்களை உணர்த்திருக்கிறீங்கப்பா. அந்த இறை சிந்தனையை எங்க உள்ளத்துல இன்று விதைத்த தயவுக்காக நன்றி செலுத்துகிறோம். நாங்க பொறுமையோடு காத்திருந்து பொறுமையோடு காத்திருந்து உம்முடைய ஆசீர்வாதத்தையும் உம்முடைய வாக்குத்தத்தையும் நாங்கள் சுதந்திரித்துக் கொள்ள தெய்வீக பலனை எங்களுக்கு தரும்படி ஜெபிக்கிறோம். நாங்கள் சோர்வடைந்து விடாதபடி. ஆமாண்டவர், எப்படி இந்த சைனீஸ் மூங்கில் மரம் அது ஆறு வாரங்களில் தொண்ணூறு அடி உயரம் வளர்ந்ததோ அதுபோல நாங்கள் பொறுமையோடு காத்திருந்து நாங்கள் ஆசீர்வதிக்கப்படுகின்ற பொழுது ஒவ்வொரு பிராக்ஷன் ஆஃப் செகண்ட்லையும் நாங்கள் ஆசீர்வதிக்கப்படுவோம். ஆண்டவரே, அதை நாங்கள் உணர்ந்த பிள்ளைகளாக பொறுமையோடு காத்திருந்து எங்களுடைய ஆசீர்வாதத்தை நாங்கள் பெற்றுக்கொள்ள தேவன் எங்களுக்கு உணர்த்திருக்கிறீங்க. அதன்படியே வாழவும் எங்களை அழைக்கிறீங்க. எங்களை முழுவதுமாக ஒப்புக் கொடுக்கிறோம். துதிக்கு நமக்கு எல்லாவற்றும் ஒருவருக்கே செலுத்துகிறோம். இயேசு கிறிஸ்துவின் மூலம் ஜெபம் கேட்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். God bless you.